பெரிய அளவில் நம்ம அரசியல் அதிகாரத்தை கைப்பற்ற முடியாத நழுவி போயிட்டே இருக்குது. இனி வருங்கால எதிர்காலத்தில் பாட்டாளி மக்கள் கட்சி ஒரு அரசியல் அதிகாரத்தை கைப்பற்றினாதான் மக்கள் நலன் சார்ந்த திட்டங்களை, இந்த மாதிரி திட்டங்களை நிறைய கொண்டு வர முடியும். இதெல்லாம் ஒரு சின்ன விஷயம்தான். ஒரு எம்பி இருக்கிறதுக்கு ஏதோ கொண்டு வந்திருக்கோம். இது மாதிரி பொன்னுசாமி எங்கள் எம்பியாக இருக்கும்போது கொண்டு வந்த நிறைய ஸ்கூல். இன்னைக்கு மேம்பாலம் ஓடுதுன்னா மேம்பாலம் பாருங்க, அண்ணாமலை அந்த மேம்பாலம் யார் கட்டினா? பாட்டாளி மக்கள் கட்சி கட்டினா தானே அந்த மேம்பாலம் கொண்டு வந்தது. அதெல்லாம் யாருமே சிந்திக்கிறது இல்லை. இந்தியாவை என்ன செய்யல? இன்னைக்கு அங்கே கஞ்சித்தடி முனையில் பஸ் ஸ்டாண்டு நம்ம தானே கட்டி கொடுத்தோம். என்ன எவ்வளோ ஸ்கூல் கட்டி கொடுத்துருக்கோம், என்னென்ன செய்யல? எல்லா கிராமத்துக்கும் ஒன்றே ஃபண்டு நிதி கொடுத்தோம், நிதி வாங்கி ரோடு போட்டோம். ஏன்னா எவ்வளோ வேலைகளை நம்ம செஞ்சோம். இன்னைக்கு அந்த மாதிரி எம்பிங்களை சந்திக்கவும் முடியாது, நீங்கள் பார்க்கவும் முடியாது. ஆனால் பாட்டாளி மக்கள் கட்சி நீங்கள் நினச்ச நேரத்தில் சந்திக்கலாம், ஐயாவை கூட சந்திக்கலாம், நம்ம தலைவர்களை உங்களால் சந்திக்க முடியும். அப்படி ஒரு வாய்ப்பு உள்ள இயக்கத்தை நீங்கள் தொடர்ந்து பிடிப்போடு நீங்களும் பிடிச்சிக்கணும்னு உங்களை அன்போடு கேட்டுக்கொண்டு இதை ஏற்பாடு செய்து கொடுத்த அருளண்ணனுக்கு ரொம்ப நன்றியை தெற்கு மாவட்டத்தின் சார்பாக தெரிவித்துக் கொள்கிறேன்.